அனைவருக்கும் வணக்கம். மருந்து மாத்திரைகளை நாம் வாங்கும் பொழுது கவனிக்க வேண்டிய விஷயங்களை பற்றி பார்ப்போம். மருந்துகளை உரிமம் பெற்ற சில்லறை மருந்து கடைகளில் மட்டுமே வாங்க வேண்டும். மருத்துவரின் சீட்டின் அடிப்படையில் அதில் குறிப்பிடப்பட்டுள்ள மருந்துகளை மட்டுமே வாங்க வேண்டும். மருந்து வாங்குவதில் ஒருபோதும் அவசரம் காட்டக்கூடாது. பொறுமையுடன் வாங்க முற்பட வேண்டும். வாங்கிய மருந்துகளுக்கு கடைக்காரர்களிடமிருந்து விற்பனையின் ரசீது கேட்டு பெறவும். இது போலி மருந்துகளிடமிருந்து உங்களுக்கு கிடைக்கும் உத்தரவாதமாகும். மருந்துகளை வாங்கியவுடன் அதன் தொகுதி எண், உற்பத்தி எண், காலாவதியாகும் தேதி ஆகியவற்றை நன்கு கவனிக்க வேண்டும். அதில் ஏதாவது தவறுகள் ஏற்பட்டிருந்தால் உரிய அதிகாரிகளிடம் புகார் செய்ய வேண்டும். மருந்துகளின் மேல் குறிப்பிடப்பட்டுள்ள விலையையும் பில்லில் போடப்பட்டுள்ள விலையையும் ஒப்பிட்டு பார்த்து தவறுகள் இருப்பின் உடனே உரிய அதிகாரிகளிடம் புகார் செய்ய வேண்டும். மருந்துகளை குளிர்ந்த, வெளிச்சமில்லாத, உலர்ந்த இடத்தில் வைக்கவும். சில மருந்து வகைகளை மட்டும் குளிர்ச்சியாக வைத்திருக்க வேண்டும். மருந்துகளை குழந்தைகளுக்கு எட்டாத உயரத்தில் வைக்கவும். மருந்துகளை சமையலறை, குளியல் அறையில் உள்ள அலமாரிகளில் வைக்கக்கூடாது. மற்றவரின் நோயின் தன்மை உங்களது போன்று இருந்தாலும் நீங்கள் உபயோகப்படுத்தும் மருந்துகளை அவர்களுக்கு கொடுக்காதீர்கள். மருத்துவ சீட்டின் அடிப்படையில் அதில் குறிப்பிட்டுள்ள மருந்துகளுக்கு மாற்றாக வேறு மருந்துகளை வாங்கக்கூடாது. வயதானவர்களும் பார்வை தெளிவில்லாதவர்களும் மாத்திரைகளை டேப்லெட் பாக்ஸில் காலை, மாலை, இரவு என தனியாக பிரித்து வைத்துக் கொள்வது நல்லது. மருந்துகளை எந்த அளவில் எந்த முறையில் மருத்துவர் எடுத்துக்கொள்ள சொல்கிறாரோ அதே அளவில் அந்த முறையில் தான் சாப்பிட வேண்டும். கூடுதலாகவோ குறைவாகவோ சாப்பிடக்கூடாது. ஒரு முறை ஒரு நோய்க்கு கொடுத்த மாத்திரையை அதே நோய் மறுபடியும் வரும்போது மருத்துவரை கேட்காமல் நாமாகவே வாங்கி சாப்பிடக்கூடாது. அது மோசமான விளைவுகளை ஏற்படுத்திவிடும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.